Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி பதிமூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, மறுபடியும் மறுபடியும் வந்து மகா இருக்கிறாங்கல்ல, சிவாவோட அம்மா, அவங்க வந்து சிந்துகிட்ட வந்து என்னம்மா கல்யாணத்துக்கு தயாராகிட்டு போல, அந்த பையனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இருக்க, சரி பொறு பெரிய மனுஷன் தான் உனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, அதெல்லாம் எதுவுமே காதுக்கு வாங்கிக்காம அவளோட பிளான்ல அவ ஏதோ தயாரா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரிம்மா பார்த்து கீழே வா அப்படிங்கிற சொல்ல, டேய் என்னடா கல்யாணமே நடக்க போகுது, நீ என்னடா பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட தம்பி எசக்கிட்ட கால் பண்ணி என்ன பண்ணிக்கிறீங்கன்னு கேட்க, அக்கா ஆள்லாம் செட் பண்ணியாச்சு, தூக்கிடலாம், அவ ரூம்ல ஃப்ரீயா இருக்கானா மட்டும் பாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான்ல. ஸோ அவ ஃப்ரீயா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த டைமை யூஸ் பண்ணி அவளை தூக்கிட்டாங்க அப்படின்னு இருக்க, தூக்கிட்டாங்கன்னா எஸ் ஆளை கடத்திட்டாங்க, வெளியே எங்கேயும் கொண்டு போகல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கல்யாண மண்டபத்திலேயே வந்து ஏதாவது வந்து காய்கறி மூட்டை அந்த மாதிரி சைடில் வந்து ஏதாவது பதுக்கி வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ கல்யாண மண்டபத்தில் ஆளை காணோன்னு எல்லாருமே தேடிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து அந்த மேட்ரு எதுவுமே தெரியாமல் வந்து அவங்க அப்பா இருக்கார்ல, சிந்தோட அப்பா அம்மாவும் வந்து மகா தச்சி நேற்று என்கிட்ட கூப்பிட்டு ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஏன் வந்து ஆறுமுகத்துக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுனது சரியே இல்லை, அவங்க ஏதோ புறமப்படுற மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கும் பையன் தானே ஆறுமுகம் அப்படின்னு அவங்க நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. குடும்பம்னா அப்படிதாம்மா இருக்க முடியும், இப்படி ஒரு கேரக்டர் இருக்கிறதே நம்ம மறந்துடுவோம், அதான் இத்தனை நல்லவங்க இருக்கிறாங்கல்ல, ஒரு கெட்டவங்க இருக்க தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து, அதாவது சிந்துவோட அப்பா சத்யராஜ் வந்து பாசிட்டிவாக அதை எடுத்துக்கிட்டாரு. அவங்கள நெகட்டிவ் வந்து இக்னோர் நெகட்டிவிட்டின்னு தளபதி சொல்கிற மாதிரி வந்து நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நல்லா தான் இருக்குது அதுவுமே பார்க்கறதுக்கு. ஸோ இதுக்கடுத்ததான் வந்து சிந்துவை காணோம் அப்படிங்கிறது பைரவிக்கு புரிஞ்சிருச்சு. அவங்க அம்மாட்ட சொல்ல அவங்க அம்மா அப்பாலாம் தேடிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து வந்து ஆறுமுக ஃபேமிலி, அவங்க அம்மா இருக்காங்கல்ல ஆறுமுகத்தோட அம்மா, அவங்க வந்து ஷாக் ஆகுறாங்க. இங்கேயும் ஓடிலாம் போயிருக்க மாட்டா, எங்கேயா மண்டபத்தில் இருப்பா, எங்கேயா ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா சமாளிச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து சீரியஸாக தானே அவங்க எப்படியோ வந்து அழுதுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப சீரியஸாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம் அந்த பொண்ணை காணாமப்பா, சிந்துவை காணாமாமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்டா மண்டபம்னா நாலு பேர் இப்படி இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அங்கே அந்த பொண்ணு அந்த ப அந்த பையனை ஆறுமுகத்தை பிடிக்காம தான் ஓடி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க காதில் கேட்குற மாதிரியே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு காமெடியாக இருந்துச்சு. இன்னுமாடா அதெல்லாம் பண்ணிட்டுருக்கிறீங்க, சீரியல்னா வந்து கொஞ்சம் டெவலப்பே ஆக மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. சிவா வந்து பைரவிட்ட கேட்குறான், ஏதாவது வந்து ப்ராப்ளமா ஏதாவது சொன்னாலும் அப்படிங்க, எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே கேட்டில் போய் வாட்ச்மேன்ட்ட கேட்டான், இந்த சரி யாருமே போகல அப்படின்னோடனே வந்து அவன் மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கலான்ட்டு ஒரு கெஸ் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் வந்து அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. அவன் போய் வெளியெல்லாம் தேடிட்டு இருக்கான். பைரவி போய் வெளியெல்லாம் தேடிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க சிந்துவா காணோம், கல்யாணம் நின்றுச்சு. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, தொடரும் போட்டாங்கல்ல நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வாரமாக அதே தான் போயிட்டு இருக்குது. பைரவிக்கு அவங்க அப்பா வந்து ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு. ஸோ அதுதான் நடக்க போகுது. அவங்க அப்பா வந்து கதறிட்டு இருக்கிறாரு, காலில் விழுந்து ஏம்மா எனக்காக பண்ணிக்கோமா அப்படிங்கிற மாதிரி கதறாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறத. கல்யாணம் நடந்துரும் அவ்வளோதான். என்ன நடக்க போகுது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.